வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம ஏன் தெரியுமா மன அமைதி இல்லாமல் பெரும்பாலான நேரங்களில் வாழுறோம்? நம்ம வாழுற வாழ்க்கையை பற்றி ஒரு தெளிவான புரிதல் நமக்கு இல்லாதது தான். நம்மளை சுற்றி உள்ள எல்லாரையும் நாம் எப்படி பார்க்குறோன்னா, நமக்கு பிடிச்ச மாதிரி அவங்க நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இயற்கையின் படைப்பில் அப்படியெல்லாம் அது நடக்காது. நம்ம நினைக்கிற மாதிரி அவங்களும் நடக்க மாட்டாங்க, அவங்க நினைக்கிற மாதிரி நாமளும் நடக்க மாட்டோம். சரி, எப்படிங்க நாம் நினைக்கிற மாதிரி நடக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அப்படி அவங்க நடக்க நிறைய வாய்ப்புகளை இயற்கை அள்ளி அள்ளி கொடுத்துருக்கு. அதுக்கு நாம் இயற்கையோடு ஒட்டி வாழணும். இப்போ ஒட்டி வாழலை. இப்போ எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னால், நம்ம முன்னோர்கள் வழியாக அவங்க என்னென்னலாம் சொல்லி கொடுத்தாங்களோ, சரியாக சொல்லி கொடுத்தாங்களோ தப்பாக சொல்லி கொடுத்தாங்களோ, அந்த முறைப்படி தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அது சரி தவறு அப்படின்னு கணித்து பார்க்குற பக்குவம் கூட நமக்கு இல்லை. சொல்லிக் கொடுக்கப்பட்ட வழிமுறைகளை அப்படியே சரியானதுன்னு முடிவு பண்ணிவிட்டு நம்ம அதை விரிவாக சிந்திக்காமல் வாழுறோம். இப்படி வாழும்போது அங்கு துன்பம் வர்றது தவிர்க்க முடியாதது, இன்பம் இல்லாமல் போகிறதும் தவிர்க்க முடியாதது. அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு கேட்டால், முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, அந்த இயற்கை ஒட்டி வாழறதுன்ட்டு. நம்ம சுற்றி உள்ள எல்லாரையும் நல்ல விதமாக பார்க்கறது அப்படிங்கிற ஒரு அணுகுமுறையை நம்ம கட்டாயம் வச்சுக்கணும். நல்ல விதமாக பார்க்குறது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், முடிஞ்ச அளவுக்கு கோபம் இல்லாமல் இருக்கிறது, கோபப்படாமல் இருக்கிறது, மற்றவங்க மேலே வெறுப்புணர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, மற்றவங்கள நேசிக்கிறது, அன்பு காட்டுறது, மற்றவங்கள்ட்ட எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ்கிறது, மற்றவங்க உறவு முறையில் வந்து சரியான முறையில் சீரான முறையில் பராமரிக்கிறது. அது மாதிரியான விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்யும்போது, அதாவது பாரபட்சம் இல்லாமல் நடக்கிறது மற்றவங்ககிட்ட. இவங்க வேண்டியவங்க, இவங்க வேண்டப்படாதவங்க, இவங்க தேவைப்பட்டவங்க, இவங்க தேவைப்படாதவங்க, இவங்க கொடுக்குறாங்க அதனால் நேசிக்கிறேன், இவங்க எதுவும் கொடுக்கல அதனால் வெறுக்கிறேன் அப்படிங்கிற பாரபட்சம். இவங்க உறவினர்னாவே எனக்கு பிடிக்காது, இல்லை நண்பர்கள்னாவே எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறதோ, அந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு நம்ம பாரபட்சமாக மற்றவங்ககிட்ட நடக்க முயற்சி பண்ணும்போது அங்கே துன்பம் உருவாகுது. எல்லா விஷயத்துலையுமே நல்லதும் கெட்டதும் கலந்து இருக்கத்தான் செய்யுது. அந்த நல்லது கெட்டதை நம்ம இனம் பிரித்து பார்க்கறதுக்கான பகுத்தறிவையும் இயற்கை நமக்கு கொடுத்துருக்குது. நம்ம மனமே இங்கே எல்லாமாமும் இருக்குது. நல்ல வகையிலையும் அதுதான் கடந்து நடத்தி காட்டுது, தீய வகையிலையும் அதுதான் நடத்தி காட்டுது. இதை நம்ம பகுத்தறிஞ்சு நிம்மதியாக வாழணும்னா சொன்னால் விழிப்புணர்வு மிக முக்கியம். வாழ்க வளமுடன்.